நுணுக்கமாக கேட்டுக்கோங்க ஒரு ஆண்ல ஒரு ஜுசூல இருபது சஃபாக்கள் இருக்கிறது நாம் ஐந்து நேரம் தொழுகிறோம் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால் அதே இடத்தில் அமர்ந்து நான்கு சஃபாக்களை ஓதினால் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழக்கூடிய நாம் இலேசாக ஒரு ஜுசூ ஒரு ஜுவை அழகாக ஓதி முடிக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு முடித்தால் முப்பது நாட்களில் ஒரு குரானை அழகாக பதட்டம் இல்லாமல் அவசரம் இல்லாமல் அழகாக ஓதி முடிக்கலாம் ஒரு மனிதனுக்கு இரண்டு குரான்கள் முடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால் எட்டு சஃபாக்களை அவன் ஓதினால் நேரம் ஐந்து தொழுகிறோம் எனவே இரண்டு ஜுசுக்கள் வந்துவிடுகிறது எனவே முப்பது நாட்களும் நாம் ஓதினால் இரண்டு இலேசாக முடிக்கலாம் இவ்வாறு ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதருக்கு மூன்று குரான்களை ரமதானில் முடிக்க வேண்டும் என்ற நீயத்தை வைத்தால் அதுவும் அழகாக முடியும் ஒரு நேர பின்னால் பன்னிரண்டு சஃபாக்களை நாம் ஓதுவோம் என்றிருந்தால் ஒரு நாளைக்கு மூணு ஜுசுக்கள் வந்து விடுகிறது எனவே முப்பது நாட்கள் தொடர்ச்சியாக நாம் தவற விடாமல் ஓதுவோம் என்றிருந்தால் மூன்று குரான்களை சரளமாக இலகுவாக கஷ்டப்படாமல் ஓத முடியும் என்பதை சில மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு அழகாக விளங்கப்படுத்துகின்றார்கள் எனவே கண்ணியமான சகோதரர்களே குர்ஆனோடு தொடர்பாகுவோம் குறிப்பாக சொல்கிறேன் ரமதானில் மாத்திரம் அல்ல ரமதானில் நாம் இப்பொழுது குரானை கையில் எடுத்தால் அடுத்த மாத பதினைந்தாவது நாள் வரைக்கும் குரான் என்னோடு இருக்க வேண்டும் சிந்தனையில் இருக்க வேண்டும் என்னுடைய கையில் இருக்க வேண்டும் என்னுடைய என்னுடைய ரூமில் இருக்க வேண்டும் என்னுடைய பிரயாண காற்றிலென்னோடு இருக்க வேண்டும் என்ற அந்த தூர நோக்கோடு குரானோடு தொடர்பாகுவோம் நிச்சயமாக அல்லாஹுடைய தொடர்பும் உண்டாகிடும் அல்லாஹுடைய தொடர்பு உண்டாகினால் சகோதரர்களே எல்லா நிலைமைகளும் எங்களுக்கு சார்பானதாக மாறும் கண்ணியமானவர்களே இந்த அடிப்படையில் இந்த அமல்களை கொண்டு இந்த ஐந்து அமல்களை கொண்டு குறிப்பாக இந்த குரான் திலாவத்தை கொண்டும் நாம் அதிகமாக இந்த ரமவானை வரவேற்று இந்த ரமவானில் அதிகமாக இப்படியா அமல்களில் நாம் ஈடுபடுவோம் என்றிருந்தால் நிச்சயமாக சத்தியமாக எல்லா நிலைமைகளையும் ரமதான் முடிவதற்கு முன்பதாக ஒரு பத்து வருடத்துக்கு முன்பதாக இந்த நாட்டிலே எப்படி நாம் ஆரோக்கியமாக நிம்மதியாக விலை கழிவோடு நாம் இந்த பிறனாளை கொண்டாடினோமோ ரமதானை கழித்தோமோ அந்த நிலைமைகளை அல்லாஹுக்கு சுபஹானஹூ தாலா நிச்சயமாக உண்டாக்குவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது எனவே இந்த ரமதானை நல்ல தேக ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வரக்கூடிய ரமதானை நல்ல முறையிலே வரவேற்று நல்ல முறையில் நல்ல அமல்களோடு கழிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை அல்லாஹுக்கு ஜெல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும் தன் தருள்வானாக எங்களுடைய பாவங்கள் لمنی پایا ہے پاو اٹھا پرس اتوان اوال کے نصیبات ہوایا ہے